ஹலோ காய்ஸ், இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். ஏன்னா வந்து எங்களோட மாடி தோட்டத்தோட சக்கரவள்ளி கிழங்கு ஃபஸ்ட் அறுவடை. ஆக்சுவலி நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல, எதிர்பார்க்கவே இல்லை. இது பார்த்தா வந்து எனக்கு குட்டியாக ஒரு இது மாதிரி தெரிஞ்சிச்சு, கொஞ்சம் ஹார்டாக தெரிஞ்சுது. அப்போ நான் நினச்சேன் இது ஒரு சக்கரவள்ளி கிழங்கு தானோ, இல்லை அதுக்குள்ளே எப்படி இவ்வளோ பெருசு வளரும் அப்படின்னு சொல்லி டவுட்டாக இருந்தது. அப்புறம் இன்னும் கொஞ்சம் நவுத்தி விட்டு அந்த சைடு போய் பார்த்தா நல்லா பிங்கிஷ் கலரில் இருந்துச்சு. அப்போ பாப்பா சொன்னாம்மா இதுதான் சக்கரவள்ளி கிழங்கு, இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா என்ன பண்ணோம், அதை எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா வந்து குட்டி குட்டியாக இருந்துச்சு இன்னும் மற்ற செடிஸ் கிட்ட. அப்புறமா சரி வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி அதை உள்ளேயே வச்சு புதைச்சி வச்சிட்டோம். அதுக்கப்புறமா அந்த சைடு தான் இப்போ இருக்குது இல்லைங்களா, பிங்கிஷாக தெரியுதுல்ல, அங்கே தான் பார்த்தா கொஞ்சம் லென்த்தியாக இருந்தது. அப்புறமா அதை நைஸாக அப்படியே மெதுவாக எடுத்தோம். ஏதோ ஃபஸ்ட்டு டெலிவரி பண்ணுற மாதிரி ஒரு சந்தோஷம். பார்த்ததும் எனக்கும் ஜியாக்கும் அவ்வளோ சந்தோஷம் ஆயிடுச்சு. சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப அழகாக அப்படியே வருது. பார்த்தீங்களா, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ பிங்கிஷாக இருக்குது. நம்ம எந்த உரமே போடாமல் எவ்வளோ அழகாக அவங்க வந்து வந்திருக்காங்க. இது வந்து உங்களுக்கெல்லாம் சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் எனக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா வந்து நான் இந்த அளவுக்கு ஒரு அறுவடையை நான் வந்து
கொடுங்க, நான் அப்படியே கொடுங்க, நான் போய் Renie gia கிட்ட.
இரு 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 இரு.
பார்த்ததில்ல. மற்ற செடியெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூச்சி பிடிச்ச மாதிரி ஆகிடும். ஆனால் இதுதான் வந்து எனக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு.
நல்லா காமி.
I am so happy. பாப்பாவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கா.
ஸ்மைல்.
Thank.